வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு பெயினுக்கான ஒரு ஆயில் வந்து நீங்கள் வீட்டிலே தயாரிக்கலாம். அந்த ஒரு ஆயில் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன ஆயில்னு பார்த்தீங்கன்னா பற்படாக தைலம், அதாவது முழுக்கோ செர்வியானான்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெர்பல்லேருந்து செய்யக்கூடிய இந்த ஆயில் தாங்க. இந்த பற்படாகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எல்லா இடங்கள்லையும் வயல்களில் ரோட்டோரங்களில் ஒரு களை செடியாக இது இருக்கும். இதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நம்ம கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, ஏதாவது நம்ம ஒரு மருந்து எழுதி தரோம் இல்லை மருந்து கொடுக்குறோம், அதோட விலை சொல்லும்போது, சார் இந்த மருந்தோட விலை என்ன சார் இவ்வளோ இருக்குது, சார் இந்த மருந்து இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, இது அங்கே போய் வாங்கணுமா இங்கே போய் வாங்கணுமா, இன்னொன்று இவ்வளோ காசு கொடுத்து தான் இதை வாங்கி பயன்படுத்தணுமா அப்படின்னு கேள்வி மேலே கேள்வியாக சொல்லுவாங்க. சில மருந்துகளுக்கு நம்ம விலை கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்ம வீடுகளில் நம்ம ஊரில் தாராளமாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு நீங்கள் இந்த ஆயிலை அந்த மெடிசனை வந்து ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தும் போது பணமும் மிச்சம், நம்மளை வந்து மனக்கவலையும் குறையும். ஸோ அந்த வகையில் பயன்படுறதுக்காண்டி தான் இந்த பற்படாகங்கிற ஒரு மூலிகை வந்து நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பற்படாக மூலிகையோட வேர் தான் வந்து இந்த வாத தைலமாக பயன்படுத்த போகிறோம். இந்த வேரை வந்து நல்லெண்ணெயில், உதாரணத்துக்கு இந்த வேர் வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் எடுத்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த வேரை நல்லா அப்படியே நல்லா இடித்து அந்த நல்லெண்ணெயில் வந்து கலந்து ஒரு அரை மணி நேரமாவது நல்லா காய்ச்சி வடித்து பயன்படுத்தலாம். இது வந்து ஜென்ரலாக மல்டிபிள் ஜாயிண்ட் பெயினையும் ஒவ்வொரு ஜாயிண்டில் வரக்கூடிய அந்த பெயினை நல்லா குறைக்குது. இன்னொன்று ஜாயிண்ட் சொல்லிங்க எங்கே இருந்தாலும் அதை வத்த வைக்கிறதுல இந்த ஆயில் வந்து பயன்படுது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த பற்படாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நல்லா அனல்ஜெசிக் ஆக்டிவிட்டி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, இன்னொன்று ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கனால நல்லா அந்த வீக்கம், வலி, இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷனை எல்லாம் நல்லா குறைக்கிறதுல இந்த பற்படாகம் வேர் சேர்ந்த தைலம் வந்து பயன்படுது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த பற்படாகம் வேர் சேர்ந்த தைலத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.